மாடு கயிறு வாங்கலாம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா பெருஞ்சுனை கிராமம் எம் எஸ் பேக்கரி உரிமையாளர் சக்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாழ்வோம்.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக சருகணி பெண்களின் காதலன் வீர தமிழச்சியால் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சியால் அவிழ்க்கப்படுகின்ற ஆல்வின் பிரதர்ஸ் பழனி வயல் சந்தனம் அவரது ராஜா காளையை வாடிவாசல் கொண்டு வந்து விட்டார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா நாவினிப்பட்டி புரட்சி படை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்கா. கவனா கவனா கவனா. மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க. கவனம் டே கவனா. வாங்கப்பு வாங்கப்பு. சருகணி மாடு உள்ள வந்துருச்சு.